நாலே நாலு வரி பாட்டு நச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அருணகிரிநாதர். தேர்வுக்கு தயார் செய்கிற மாணவர்களாக இருக்கட்டும், போட்டித் தேர்வுகள் எழுதுகிற யாராக இருக்கட்டும், பரீட்சைக்கு படிக்கிறதோடு சேர்ந்து இந்த பாடத்தோட பாடமாக இந்த நாலே நாலு வரி இதை மனப்பாடம் பண்ணுங்களே. முருகன் மேலே பாரத்தை போட்டு அப்படி பரீட்சை எழுதுங்க, வெற்றி மேல் வெற்றி கட்டும். இதை எப்படி படிக்கிறதுன்னு பாருங்கள். அற்றைக்கு இரை தேடி அத்தத் இழும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலைசீலா கற்று உணர்போதா கச்சி பெருமாளே. இந்த கச்சி அப்படின்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரநாதர். இந்த மாதிரி ஒரு 4-5 கோயில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதில் இருக்கிற எல்லா முருகப்பெருமானையும் சேர்த்து வந்து அருணகிரிநாதர் வந்து திருப்புகழில் வந்து ஒரு 44 பாடல்கள் பாடியிருக்கார். அதில் ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் வந்து வெற்றி வேண்டும் என நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து இது அருமையான பாடல். என்னென்னு அந்த பாடலை அர்த்தத்தை பார்க்கலாம். அற்றைக்கு இறை தேடி அப்படின்னா அன்னன்னைக்கு நமக்கு இன்னைக்கு உணவு வேணும் அப்படின்னு நம்ம தேடுறோம். சரினா ஒரு பொருள் மேலே ஆசை வரும். அப்போ பற்றி தவியாத பற்றை அப்படின்னா ஒரு பொருள் மேலே ஆசை வரும். சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது விளையாட்டு சாமாங்க மேலே ஆசை, அப்படியே வயசாக ஆக அந்தந்த வயசுக்கு ஏற்றது மாதிரி பொருட்கள் மேலே ஆசை இருக்கும். மண் ஆசை, பொன்னாசை, பொருள் ஆசை, எல்லா ஆசையும் இருக்குல்ல. இந்த ஆசையே பற்றி தவியாத பற்றை அப்படின்னு அங்கே இது நம்ம எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு பொருளை நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது வச்சதுனால தானே நமக்கு வந்து அந்த பற்றுனால தானே நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் வருது. ஒரு பொருளை வச்சுருக்கணும், ஆனால் அது இல்லைனாலும் ஐயோ அது இல்லையேன்னு சொல்லிட்டு அதுக்காக கவலைப்படாத ஒரு மனநிலை. எப்படின்னா இதைத்தான் அந்த தாமரை இலை தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதாவது இன்றைக்கி ஒரு பொருள் என்கிட்ட இருக்கும், அந்த பொருள் நாளைக்கு இல்லைனாலும் கூட நான் சமாளிச்சிருவேன். இப்போ என்கிட்ட ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறத விட்டுட்டு அந்த சைக்கிள் இல்லைன்னா பரவாயில்ல, நடந்து போகிறேன், பஸ்ஸில் போகிறேன், டூ வீலர் இருக்கும், கார் இருக்கும். நாளைக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து நான் ஏழையாகி அதை விற்றுட்டா கூட ஐயோ என்கிட்ட அந்த பொருள் இருந்துச்சுன்னு அதவே கவலைப்படாமல், அது மாதிரி சும்மா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உதாரணம்லாம் சொல்கிறோம். பற்றி தவியாத பற்றின்னு அப்படி தான். ஒரு பொருள் நம்மகிட்ட இருந்தால் கூட அது இல்லைன்னா கூட மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி பெறுவேனோ அந்த மாதிரி மனசு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு முருகன்கிட்ட கேட்குறாரு. கேட்டுட்டு வெற்றியே விளங்கும் ஜோதி வேலவனே, அப்படி தான் வெற்றி கதிர்வேலா. அதாவது கதிர்வேலா முருகா, நீ எங்கே இருந்தாலும் நீ இருக்கிற இடமெல்லாம் வெற்றிப்பா, ஜெயம், அந்த மாதிரி ஜெயத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டு கிரஞ்ச மலையை தொலைத்த ஒரு சுத்தமான வெற்பை தொலைசீலா அப்படின்னா அதில் துளை போட்டு கிரஞ்ச மலையவே வந்து அந்த அசுரனை நீ அழித்தவனே, அந்த மாதிரி சீலா, சீலானா ஒரு சுத்தமானவனே. கற்றுற்று உணர்போதா அப்படின்னா இப்போ நம்ம வந்து முருகனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முருகனை வந்து நம்ம வந்து வெளியே போய் தெரிஞ்சுக்க முடியாதுல்ல. கோயிலில் மற்ற எல்லா இடத்துக்கும் போனாலும் முருகனை நீங்கள் பார்க்கத்தான் முடியும். நீங்கள் உங்களுக்குள்ளே தான். அதனால தான் முருகனுக்கு குகன்னு பேர், மனக்குகையில் இருப்பவன் அப்படின்னு. நீங்கள் அப்போ தியானித்து முருகனை மனசுக்குள்ளே நினச்சி கண்ணை மூடி ஒரு முருகா முருகான்னு சொல்லி அந்த மாதிரி தான் முருகனை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதை தான் வந்து கற்று தியானித்து உணரத்தக்க ஒரு ஸ்வரூபம் கொண்ட ஒரு முருகனே. காஞ்சிபுரத்தில் இருக்கிற கச்சி பெருமானேன்னு காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெருமாளே எனக்கு வந்து வெற்றியை கொடு அப்படின்னு நாலே நாலு வரி பாட்டு தானே பாடுங்க, பாடலாம்.
தத்தத்தனதானா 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 இந்த ராகத்தில் பாடலாம். அற்றைக் கிரைதேடி அத்தத் திலுமாசை பற்றித் தவியாத பற்றைப் பெறுவேனோ வெற்றிக் கதிர்வேலா வெற்பைத் தொலைசீலா கற்று உணர்போதா கச்சிப் பெருமாளே.
இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.